நன்றி ஜெபம். இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மளை நடத்தி வந்தார். கர்த்தர் நம்மை ஆதரித்தார். கர்த்தர் நம்மை தாங்கினார். கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். கர்த்தர் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று தாவீது சொல்வது போல இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நமக்கு செய்த எல்லாவற்றையும் சொல்லி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த மாதம் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல காத்தீரே அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உள்ளங்கையில் வரைந்து எங்கள் மதில்களை முன்பாக வைத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா கோணலான பாதைகளை செவ்வைப்படுத்தினீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த மாதம் கர்த்தர் எங்களுக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆபத்து காலத்தில் எதிரிட்டு வந்தார்கள், ஆனால் கர்த்தரோ எங்களுக்கு ஆதரவா இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வாக்கின்படி இந்த மாதம் எங்களை எத்தனையோ விதத்தில் ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்ற வாக்கின்படி அதிசயங்களை காண பண்ணினீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் ஜனங்கள் ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொன்னீங்களேப்பா. எத்தனை வெட்கத்தின் சூழ்நிலைகள், அழுகையின் சூழ்நிலைகள், அவமானத்தின் நிலைமைகள், ஆனாலும் கர்த்தர் எங்கள் முகத்தை ஆண்டவரை வெட்கம் அடையாதபடி செய்தீரே. யாக்கோபின் முகம் வெட்கப்படுவதும் இல்லை, அவன் முகம் செத்து போவதும் இல்லை என்று சொன்னது போல எங்கள் முகங்கள் ஆண்டவரை உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் பிரகாசம் அடையும்படியாய் செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர் மகிழ்ந்து களி கூறு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொன்னது போல எத்தனையோ காரியத்தில் எங்களுக்கு ஆண்டவரை மகிழ்ந்து களி கூறும்படியாய் கர்த்தர் அற்புதத்தை செய்தீரே. எங்கள் விண்ணப்பத்தை கேட்டீரே, எங்கள் கண்ணீரை கண்டீரே, எங்களோடு இருந்தீரே, எங்களுக்கு ஆண்டவரே வலது கையை பிடித்தீரே, எங்களுக்கு துணை செய்தீரே. நன்மை காணும்படியாய் எங்களை ஆண்டவரே அநேக காரியத்தில் அற்புதம் செய்தீரே. எங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை அருளி செய்தீரே. உமக்கு நன்றி ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, எங்கள் அழுகையின் பள்ளத்தாக்கெல்லாம் நீரூற்றாய் மாற்றினவரே, உமக்கு நன்றி ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா. எங்கள் வழிகளெல்லாம் கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணினீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. எங்கள் வேண்டுதல்களை அருளி செய்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த மாதம் ஆண்டவரே எங்களை எத்தனை விதமான அனுகூலமான காரியங்களை வாய்க்க செய்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. வியாதியை விலக்கினீங்களே, நன்றி ஏசப்பா. கடன் பாரத்திலிருந்து தப்பு வைத்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த மாதம் முழுவதும் பலவீனங்கள் தாக்காதபடி காத்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் செய்த சகல நன்மைகளுக்கும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.